Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, புதுசாக சைட் ஆரம்பிச்சிருக்கோம். அது இல்லாமல் அதில் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு நாம் தான் பண்ணிகிட்ருக்கோம். எங்கன்னா பார்த்துக்கோங்க, எங்கள் ஊர்லேயே தான். அதாவது சொல்கிறது, மேலே வந்து கடை, அதாவது கடை கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம பைப்போட கான்கிரீட் பைப்போட வந்திருக்கோம். பைப்பு ஏற்கனவே போட்டு முடிச்சாச்சு. நேற்று எப்படி சொல்கிறது, பக்கத்தில் ரேடியோ சவுண்டுங்கிறதுனால அது தெரியாது, நம்ம பேசுகிறது சவுண்டு கேட்காது, என்ன சொல்ல போது கேட்க கேட்காது. அதனால தான் நம்ம இப்போது வீடியோ எடுக்கலாம்னு நம்ம வந்திருக்கோம். அது இல்லாமல் பாதி வந்து காங்கிரீட் போட்டு முடிச்சிட்டாங்க. மீதி நம்ம எப்படி இருக்குன்னா அது அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். பைப்புன்னு உடையாமல் பார்த்து தான் வந்திருக்கோம். அதை வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதாவது ஒவ்வொரு ரூமுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜங்ஷன் பாக்ஸு, அதாவது ஃபேன் பாக்ஸு பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த பக்கம் அப்படியே ஆப்போசிட், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட், அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பக்கம் வந்து பைப்பை நீங்கள் நம்ம இறக்கி விட்றணும். அதாவது ரைட் பாயிண்ட்டுக்கு, அதாவது சுவிட்சு கண்ட்ரோலுக்காக. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது வந்து ரூம் ஹால் வந்து பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பெருசாக இருக்கிறதுனால நம்ம மூணு ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம இங்கே பாருங்கள், இது வந்து கேமராக்காக நம்ம பைப் விட்ருக்கோம். இது என்னென்னா ஸ்பாட் லைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த லைட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட பதினஞ்சு ஸ்பா ஸ்பாட் லைட் இருக்குது. அதாவது மூணு அடிக்கு ஒரு ஸ்பாட் லைட்டு. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், கீழே வந்து காங்கிரீட் மிஷின் ரன்னிங் ஆகிட்டே இருக்குது, சவுண்டு கேட்குது. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாதி வந்து காங்கிரீட் போட்டு முடிச்சிட்டாங்க. நம்ம முழுசாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அங்கே பக்கத்தில் வந்து கல்யாணம் போகிறதுனால இங்கே ரேடியோ சவுண்டு அதிகமாக கேட்கறதுனால நம்ம பேசுறது எதுவுமே புரியாது. அதனால் பாருங்கள், அங்கே பார்த்தா தெரியும், அந்த சைடு பூரா ஃபுல்லாக காங்கிரீட் போட்டாங்க. இங்கே பாருங்கள் பாருங்கள். அதே மாதிரி இது ஒரு கடை. அதாவது இந்த கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கோம். அதாவது கஸ்டமர் என்னென்ன கேட்குறாங்களோ, பொசிஷன் என்ன, இது சொல்யூஷன் என்னென்ன, எங்கே இடத்துல நம்மளுக்கு வேணும், பாயிண்ட் வேணும், எத்தனை ஃபேன் பாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்களோ அந்த நம்ம அது மாதிரி பண்ணி கொடுத்துடணும். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பாக்ஸ் இது சொல்கிறது ரூமை சென்டர் பண்ணி நம்ம மூணு ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி நம்ம இந்த ரூமுக்கு வந்து சர்க்யூட் லைன் பாருங்கள், அந்த சர்க்யூட் லைன் இறக்கி விட்ருக்கோம். அதாவது டிபி பாக்ஸுக்கு பார்த்தா உங்களுக்கே தெரியும். அது இந்த பக்கம் பாருங்கள், அந்த ரூமுக்கு ஒன்று. அதே மாதிரி இந்த பாருங்கள், இந்த ரூமுக்கு ஒன்று. நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு போர்ஷனுக்கும் வந்து ஒவ்வொரு தனித்தனியாக நம்ம சர்க்யூட் லைன் இழுத்து விட்ருக்கோம். அது பாருங்கள், அந்த பக்கத்தில் இருக்கிறது ஒரு இன்ச்சு ஒன்று போகுது பார்த்தீங்களா, அது வந்து இங்கே தான் வரும் அந்த பைப்பு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த ஒரு இன்ச்சு பைப்பும் இங்கே தான் வரும் டிபி பாக்ஸு. ஏன்னா டிபி பாக்ஸில் இருந்து தான் இங்கே எல்லாத்துக்கும் லைன் தனித்தனியாக பிரிஞ்சுட்டு போகும். அதாவது சர்க்யூட் தனித்தனியாக. ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரூமுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம ட்ரிப்பை இறக்கி விட்டுக்கலாம். நம்ம ஆர்சிபியும் அதை நம்ம அதில் லிங்க் பண்ணி விட்ருவோம். ஏதாவது நமக்கு சம்திங் ஏதாவது ஒயர் டச் ஆச்சுன்னா கூட நம்மளுக்கு இறத்து நம்மளுக்கு எதுக்கும் பாதிப்பு இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம பொசிஷன் நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். அதில் இங்கே நீங்கள் இங்கே பார்த்தாலும் நீங்கள் அதே மாதிரி தான் பாருங்கள், நம்ம ஃபேன் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், நம்ம சப்ப எப்படி சொல்கிறது, தனித்தனியாக நம்ம இதுக்கும் சர்க்யூட் தனித்தனியாக கொடுத்தாலையும் இந்த இந்த ஃபேன் பாக்ஸுக்கும் அந்த ஃபேன் பாக்ஸுக்கும் கண்டிப்பாக கம்பல்சரி நம்ம ரூப் அடிச்சே ஆகணும். அதாவது ஜாயின் லிங்க் பண்ணிட்டு ஆகணும். ஏன்னா வச்சுக்கோங்க, திடீர்னு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா கூட சம்திங் நம்ம இதுலேருந்து லிங்க் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது ஏன்னா முன்னாடி நம்ம ஏன் பைப்பு நீட்டி வரோம்னா, ஃப்யூச்சரில் முன்னாடி அவங்க வந்து கடைக்கு அதாவது போர்டெலாம் வைப்பாங்க, போர்டு லைட்லாம் கேட்பாங்க. அதுக்காக தான் நம்ம பைப் அந்த மாதிரி நீட்டி விட்ருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், காங்கிரீட் நடக்கிறதுனால டீ கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இங்கே நிறையா மக்கள் இருக்காங்கனால டீ கொண்டு வந்திருக்காங்க. டீ டைம் இது. கிட்டத்தட்ட மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பார்த்தா தெரியும். அதுக்கு தான் காங்கிரீட் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன இதுனா கஸ்டமர் அதாவது எது சொல்கிறது, கடை இப்போ கடையா இல்லை வீடோ அது என்னென்ன தேவையோ, கஸ்டமர் என்னென்ன தேவையோ அவங்களுக்கு தேவையான மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவையோ மறக்காமல் ஏதாவது உங்களுக்கு வீடு கட்டி இது மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒயரிங் உங்களுக்கு குறைந்த குறைந்த முறையில் எப்படி சொல்கிறது, குறைந்த செலவில் ஒயரிங் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணி தரோம். அது இல்லாமல் எப்படி சொல்கிறதுன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே இங்கே ஏன் அந்த மாதிரி இது இங்கே விட்ருக்காங்கன்னா, இது இல்லாமல் இங்கே மேல் ஃப்ளோருக்கு வந்து பாத்ரூம் வரப்போகுது. அதனால தான் இந்த அளவுக்கு டவுனாக விட்ருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி நம்ம ஒயரிங் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இந்த இதில் ஏதாவது சேஞ்சஸ் அதாவது தப்பாக ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது இங்கே ஒரு மிஸ்டேக் இருக்குது இல்லை கரெக்டாக தான் அப்படின்னா அதுவும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நம்ம நீட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் இருக்குது. இது பூரா முடித்தா தான் நம்ம வெளியே போக முடியும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், டீ சாப்பிடுங்க எல்லோரும் மறக்காமல். இங்கே பாருங்கள், எங்கள் இப்போ டிடிஎம் டீ டைம் டீ கொடுத்துருக்காங்க. இது சொல்கிறது பேசுறதுக்கே இது வர மாட்டேங்குது, வாய் திக்குது வேறு. ம் டீ அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒர்க்கு பிடிச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் எப்படி இதில் வேலை செய்வீங்க அதுவும் மறக்காமல் தெரிஞ்சதாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதுவும் மறக்காமல் சொல்லுங்கள், நம்ம மாற்றிக்க ட்ரை பண்ணலாம்.
இங்கே பாருங்கள், இப்போ இந்த காங்கிரீட்டை எப்படி தயார் பண்ணுறாங்க அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்படி தள்ளிட்டு போகிறாங்க, இது ரிஸ்க்கானது எப்படி கொட்டுறாங்கன்னு பார்க்கலாம். அதுவும் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுவும் இந்த ஒத்த பலகையில் அந்தந்த வண்டி தள்ளிட்டு போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. இருந்தாலும் எப்படி அந்த ப்ரோ தள்ளிட்டு போகிறாரு மட்டும் பாருங்கள். சிரிச்சு புன்னகையோட பார்த்தா உங்களுக்கு தெரியும். அயராத உழைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கீழே லோடு ஆகிட்டே இருக்குது. அதாவது காங்கிரீட் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு ஆள் மண் அள்ளி கொட்டம், ஒரு ஆள் சிமெண்ட்டு, ஒரு ஆள் ஜல்லி. அங்கே பாருங்கள், அந்த வண்டி நிறைய வெறும் சிமெண்ட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு ஏழ்நூறு மூட்டை பக்கம் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த வண்டி எப்படி தள்ளிட்டு போகிறாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த ஒத்த பலகையில் அது தள்ளிட்டு போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. இருந்தாலும் அந்த ப்ரோ எவ்வளோ ஸ்பீடாக தள்ளிட்டு போகிறாரு பாருங்கள். அது பாருங்க, மிக்ஸி நல்லா கலை கலப்படம் ஆயிடுச்சு. அது நல்லா காங்கிரீட் நல்லா கல சொல்கிறது ஜல்லி மண் எல்லாம் கல கலந்தாச்சு. அது பாருங்க, மிக்சிங் ஆனவுடனே இந்த பக்கம் கொட்டிட்டாங்க. கொட்டினோடனே பாருங்கள், அதை வச்சு இப்போ மேலே ஏற்றுறாங்க. சும்மா அதெல்லாம் ரொம்ப ஆப்ரேட் பண்ணலாம் ரொம்ப ரிஸ்க்கு. தப்பு சரி கொஞ்சம் லூஸ் விட்டோம்னா கீழே போய் அடிச்சுன்னா கீழே இருக்கிற ஆளெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகும். அதான் சொல்கிறது, டேமேஜ் ஆக ரொம்ப அடி விழும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஒரு ப்ரோ மேலே சொல்கிறது எப்படி நிச்சிட்டு எப்படி ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு பாருங்கள். அதான் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ இதெல்லாம். இந்த மேலே இந்த கம்பி, அதாவது இந்த கம்பிலாம் மாட்டிச்சுன்னா அதை அறுத்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் காலுக்குன்னு மாட்டி கிழிச்சு விட்ரும். அந்த இதில் பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வேலை செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், பாருங்கள் அந்த கொட்டுறதை பார்க்கலாம். இப்போ அங்கே பாருங்கள் எப்படி மிக்சிங் ஆனோடனே கொட்டுறாங்க பாருங்கள். அதை ஆப்ரேட் பண்ணுறதை ஒரு லேடிஸ் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், அந்த ஒரு சிங்கப்பெண்ணை எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அப்போ ஆப்ரேட் அது கொட்டி கலவை சொல்கிறது கொட்டி முடித்தோடனே அந்த அண்ணா பாருங்கள், அப்படியே இது மிஷின் ஆன் பண்ணோடனே அது மேலே ஏறும் பாருங்கள். அப்படியே எந்த அளவுக்குலாம் கண்டுபிடிச்சிருக்காரோ பாருங்கள். அதாவது அந்த காலத்தில் வந்து கையிலே கலந்து போட்டாங்க. அது எவ்வளோ பத்து அடி மாடினாலே கையில் கலந்து தூக்கிட்டு மேலே ஏறினாங்க. ஆனால் அப்போ இருக்கிறதும் இப்போ இருக்கிறதும் எவ்வளோ ஒரு காலம் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் இப்போ இந்த நாலேஜு. அதுக்கு இப்போ என்னென்னா இப்போ வந்து மிஷின் வேறு அதெல்லாம் வச்சு ஆனால் சொல்கிறது காற்று மூலியமாக மேலே தள்ளிடும். ஆனால் பெரும்பாலும் மக்கள் வந்து எந்த மாதிரி தான் ரொம்ப இது விரும்புகிறாங்க. டவுன் சிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இது வண்டி போக முடியாது எந்த ஒரு பட்சத்துலையும் வந்து அந்த மாதிரி மிஷின் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதை ரோட்டில் வச்சுட்டு அது ஒரு பம்பு மாதிரி பைப் மாதிரி செட் பண்ணி அதில் காற்று அதில் காங்கிரீட் போட்டோம்னா காற்று மூலியமாக இழுத்து மேலே தள்ளும். ஆனால் இப்போது இடங்கிறதுனால இவங்களை மக்கள் பெரும்பாலும் வந்து இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி தள்ளிட்டு போகிறாங்கன்ட்டு. இந்த பக்கம் வந்து மட்டம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது மேஸ்திரிங்க, அதாவது கரெக்டாக வந்து லெவல் வச்சு மட்டம் கட்டுவாங்க. காங்கிரீட் அதிகமாகவும் போகக்கூடாது, கம்மியாகவும் போகக்கூடாது. ஏற்கனவே முன்னாடி சொல்ல தான் ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது இந்த ஒர்க்கில் ஏதாவது க மிஸ்டேக் ஏதாவது தப்பு இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இவங்க உழைப்புக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாப்பாய் ஃப்ரெண்ட்ஸ்.